ஸ்ரீ நவசக்தி விநாயகர் ஆலய மகோற்சவத்தை முன்னிட்டு நடாத்தப்பெற்ற தேவார திருமுறை பண்டிசை போட்டியில் பங்கு பெற்றிய மாணவர்களுக்கான பரிசில்கள் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்பாக ஒரு முக்கிய நிகழ்வொன்று, எங்களுடைய ஆலயத்தின் பிரார்த்தனை மலர் பதிப்பு 2 முதலாவது பிரதி இன்று நாங்கள் வெளியிட நினைத்திருக்கின்றோம். அந்த பிரதியின் ஒரு அறிமுக உரையாக, இந்த பிரதி கடந்த 2024ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் நாங்கள் முடிவெடுத்து இந்த பிரார்த்தனை மலரை இரண்டாவது பதிப்பை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருந்தோம். அதற்கமைய பல சிரமங்கள் மத்தியில் இந்த பிரார்த்தனை மலர் இன்று எங்கள் கைக்கு கிடைத்திருக்கின்றது. அதுக்கிடையில் நடந்த சம்பவங்கள் என்று பார்த்தால், நாங்கள் கடந்த தேவார போட்டி நடைபெறும் பொழுதே எங்களுக்கு தெரியும், இந்த தேவார போட்டிக்கு இந்த பிரார்த்தனை மலரை நாங்கள் சிறுவர்களுக்கு ஒரு நினைவு பரிசாக வழங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தோம். அந்த வகையில் அது இன்று நிறைவேறி இருக்கின்றது. இன்று இந்த பிரார்த்தனை மலர் தேவார பண்டிசை போட்டியில் பங்கு பெற்றிய மாணவர்களுக்கு நினைவு பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு முதல் இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட வேண்டும். அந்த வகையில் இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு பல சிரமங்களை எதிர்கொண்டிருந்தோம். ஏனென்றால் நேற்று தான் அந்த புத்தகம் எங்களுக்கு கைகளுக்கு வந்து கிடைத்தது. ஆரம்பித்தது நாங்கள் இந்த ஆண்டின் ஆரம்ப கால பகுதிகளில் புத்தகத்தை வெளியிடுவதற்காக வேலைகளை தொடங்கியிருந்தோம். அதன்படி இந்த புத்தகத்தை நாங்கள் பழைய புத்தகத்தை கொடுத்து ஒரு பிரார்த்தனை மலர் ஒன்றை செய்து தரும்படி இந்தியாவில் ஒரு பதிப்பகத்தில் கேட்டிருந்த பொழுது அவர்கள் ஓம் என்று சொல்லி அந்த புத்தகத்தை கோப்பி பண்ணி, அதாவது ஒன்றுக்கு ஒன்று கோப்பி பண்ணி அந்த புத்தகத்தை வெளியீடு செய்து தருவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் அதுக்கான இலத்திரனியல் ஆவணம் அவர்களிடம் இருக்கவில்லை. அது முதலாவது புத்தகம் கொழும்பிலே அடிக்கப்பட்டிருந்தது. அந்த புத்தகத்துக்கான பதிவுகள் எதுவும் இருக்கவில்லை. ஆகவே கொழும்புக்கு தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அந்த அச்சகம் இப்பொழுது இயங்கவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே அந்த புத்தகத்தை முழுமையாக திருப்பி முதல்ல இருந்து எழுத வேண்டி இருந்தபடியால் கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது.
அதை எழுதி நாங்கள் சரிபிழை பார்த்து ஒன்றுக்கு இரண்டு முறை இந்தியாவிலே 4 தமிழ் ஆசிரியர்களை வைத்து அந்த புத்தகத்தை சரிபிழை பார்த்திருந்தோம். அதன் பிறகு முதலாவது பதிப்பு எங்கள் கைக்கு கிடைத்தவுடன் அதை நாங்கள் இங்கே எங்களுடைய கௌரி டீச்சரிடம் கொடுத்து அவரும் சரிபிழை பார்த்து சில பிழைகளை கண்டறிந்து நாங்களும் திருத்தி இந்த முறை இந்த புதிய புத்தகத்தில் ஒரு சில புதிய விடயங்களை நாங்கள் புகுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் இறுதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், 7 நாட்களுக்கும் 7 பஞ்சபுராணங்கள் புதிதாக புகுத்திருக்கின்றது. ஒரு சில இன்னும் பல சில விடயங்கள் அந்த புத்தகத்திலே புதிதாக பதிந்திருக்கின்றது. மொத்தமாக 340 பக்கங்களும் 88 பொருட்களமும் கொண்ட இந்த புத்தகம். இந்த புத்தகத்துக்கு நாங்கள் ஆரம்பத்திலேயே எங்களுடைய திருமுறை போட்டி நடுவர் அவர்களிடம் கேட்டிருந்தோம், முன்னுரை ஒன்று எழுதி தரும்படி. அந்த டைம், அந்த நேரம் அவர் விடுமுறையில் சென்றபடியினால் அவரால் அதை எங்கள் அந்த டைமுக்கு, அந்த நேரத்துக்குள் முன்னுரையை கொடுக்க முடியாதபடியினாலே அந்த முன்னுரையை நானே எழுதி அந்த புத்தகத்துக்காக எழுதியிருந்தேன். அந்த முன்னுரையில் முதல் பந்தியில் 4 வரிகள், 4-5 வரிகள் நினைக்கின்றேன். என்னுடைய விருப்பத்திற்காக இந்த பிள்ளைகளை நினைத்துத்தான் அதை எழுதியிருந்தேன். மிகவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த தேவாரங்களை பாடமாக்கி இங்கே வந்து அதை பக்தி சிரத்தையுடன் படிக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய கஷ்டத்தையும் இந்த புத்தகத்தில் சேர்க்க வேண்டும் என்று அந்த முன்னுரையிலே முதல் 4 வரிகளில் எழுதியிருக்கின்றேன். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்பொழுது மன்னிக்க வேண்டும், உடனடியாக துர்கா GG 175894 என்ற வாகனத்தை உடனடியாக வெளியே எடுக்குமாறு அறிய தந்திருக்கின்றார்கள். தயவு செய்து GG 175894 வாகனம் உடனடியாக, துர்கா வாகனம் உடனடியாக அந்த இடத்தை விட்டு எடுக்க வேண்டும் என்றும், மற்றது அரோ 416 440 AG 416 440 இந்த இரண்டு வாகனங்களும் தயவு செய்து உடனடியாக தவறான இடத்தில் பார்க் பண்ணி இருக்கின்றார்கள் நினைக்கிறேன்.
அத்தோடு இந்த புத்தகத்தினுடைய தொகுப்புரையை திரு யோகநாதன் அவர்களும் ஆசி உரையை திரு சர்வேஸ்வர குருக்களும் எழுதியிருந்தார்கள். அதன்படி இந்த புத்தகம் நாங்கள் புத்தகத்தை பார்சலை இந்தியாவிலே போட்டு ரிசீட்டை பார்த்த பின்புதான் தேவார பன்னிசை போட்டிக்கான நினைவு பரிசு என்று அறிவித்திருந்தோம். ஆனால் எங்களுடைய துரதிருஷ்டம், அந்த பார்சல் திங்கட்கிழமை தான், அதாவது 27ஆம் தேதி தான் கிடைக்கும் என்று செய்தி அனுப்பியிருந்தார்கள். ஆனால் என்னால் யோசித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் ஒருத்தருக்குமே பதில் போடவில்லை. இந்த தேவார பன்னிசை போட்டி நினைவு பரிசு வழங்கும் விழாவை தள்ளி போடுவதற்காக நினைக்கவில்லை. வெள்ளிக்கிழமை எழும்பி நான் வேலைக்கு சென்று விட்டேன். 10 மணி போல் நாதண்ணை அடித்தார். செந்தில், புத்தகம் வந்துட்டது, ஒருத்தருக்கும் நீங்கள் பதில் போட வேண்டாம், நாங்கள் கொடுப்போம் என்று. அப்படி ஒரு சிரமத்துக்கு மத்தியில் தான் இந்த புத்தகம் இங்கே வந்து எங்களுடைய கைகளுக்கு சேர்ந்திருக்கின்றது. அதனுடைய முதல் பிரதியை நாங்கள் இங்கே வெளியிடுவதற்காக இருக்கின்றோம். முதல் பிரதியை சிவதமிழ் காவலர் திரு ஆறுமுகம் செந்தில்நாதன் அவர்களுக்கு நாங்கள் இந்த புத்தகத்தை வழங்கி கௌரவிப்பதில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம் என்று உங்கள் அனைவருக்கும் கூறி, முதலாவது பிரதியினை திரு ஜோகநாதன் அவர்கள் வெளியிட்டு வைக்க திரு ஆறுமுகம் செந்தில்நாதன் அவர்கள் முதலாவது பிரதியினை பெற்றுக்கொள்வார். செந்தில் அண்ணா அவர்களும் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் இன்று எங்களுடைய ஆலயத்துக்கு வந்து இந்த பிரதியை நீங்கள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டியதற்கிணங்க 5 நாட்களுக்கு முன்னம் டெலிஃபோன் அடித்து நான் கூறியிருந்தேன், தயவு செய்து நீங்கள் இந்த எங்களுடைய ஆலயத்துக்கு வந்து இந்த முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள தகுதியுடைய ஒரு ஆள் என்றபடியினால் நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று கேட்டபடியால் அவருடைய வாகனம் இல்லாதபடியால் தொடர்ந்து ரயிலில் வந்து இன்றைக்கு எங்களுடைய ஆலயத்துக்கு வந்து இருக்கின்றார். அவருக்கு மிகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவரிடமிருந்து ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
சிற்றம்பலம். கள்ளி முதுகாட்டில் ஆடி கண்டாய், காலனை காலால் கடந்தான் கண்டாய், புள்ளி உளைமானின் தோலான் கண்டாய், புலி உரிசேர் ஆடை புனிதன் கண்டாய், வெள்ளி மிளிர் பிறை முடிமேற் சூடி கண்டாய், வெண்ணீற்றான் கண்டாய், நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாயே, மறைக்காடுறையும் மணாளன் தானே, நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய், மறைக்காடுறையும் மணாளன் தானே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல உலகின் முழுமுதற் கடவுளாகிய பார்வதி பரமேஸ்வர பெருமானை என் உள்ளத்திருத்தி அப்பெருமான் வழிபாடு செய்த கணபதீச்சரம் என்கின்ற அந்த கணபதியாகிய சுவிட்சர்லாந்து நாட்டிலே கிரபுண்டன் மாநிலத்திலே சீசஸ் என்கின்ற இடத்திலே நவசக்தி விநாயகராக இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற விநாயகப் பெருமானையும் இன்றைய தினம் சதுர்த்தி நன்னாளிலே பெருமான் வீதியுலா வந்திருக்கின்ற வேளையிலே கந்த சஷ்டி பெருவிழா உலகெங்கிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களையும் வணங்கி சிவாச்சாரிய பெருந்தகைகளை வணங்கி ஆலய நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை கூறி இங்கே குழுமி இருக்கின்ற சிவனடியார் திருக்கூட்டத்தினர் அனைவருக்கும் சிறியனது அன்பு கலந்த வணக்கத்தினை கூறிக்கொண்டு சில நிமிடங்கள் சில வார்த்தைகளை இங்கே கூற முற்படுகின்றேன். முதலிலே எனது நான் பயணம் செல்ல வேண்டிய காரணத்தினாலே முன்னுரை எழுத முடியாமல் எனக்கு திடீரென செந்தில் அவர்கள் கேட்டிருந்த போது மிக மிக இக்கட்டான நிலையினாலே தொலைபேசி தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டிருந்தது. நான் நாட்டுக்கு சென்றபடியினால் குறுகிய நாளிலே அவை எழுத முடியவில்லை என்பதனை அவர் செந்தில் தெளிவாக சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த நவசக்தி விநாயக பெருமானுடைய இந்த மலர் மிக சிறப்பாக இதிலே பழைய நூலிலே இருந்து அத்தனை தொகுப்புகளும் இங்கே பிரதி பண்ணப்பட்டிருக்கின்றது. அதோடு 7 நாளைக்கும் 7 பஞ்சபுராணம் இங்கே இதிலே அச்சிட்டிருக்கின்றார்கள்.
திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு தேவாரங்களும் புதிது புதிதான தேவாரங்களும் அதை கேட்டிருந்தார்கள். எனக்கு தெரிந்தவற்றை அப்படியே தொகுத்து செந்திலிடம் கொடுத்திருந்தேன். அதே போல ஐயப்பன் சரணம் அதையும் கொடுத்திருந்தேன். அவையெல்லாம் என்னுடையதல்ல, நான் கணினி மூலம் அதை இவர்களுக்கு பகிர்ந்திருந்தேன், அவ்வளவுதான். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த நவசக்தி விநாயகர் ஆலய பிரார்த்தனை மலர் இதை நீங்கள் எல்லோரும் நல்ல பெரிய எழுத்திலே இங்கே அச்சிட்டிருக்கின்றார்கள். கண்ணாடி கூட இல்லாமல் நாம் அவற்றை பார்க்கக்கூடிய மாதிரி அச்சிட்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும். வாங்குவது மட்டும் போதாது, நீங்கள் அவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்வது மட்டும் போதாது. நாவுக்கரச பெருமான் சொல்லுவார், சொற்பாவும் பொருள் தெரிந்து தூய்மை நோக்கி தூங்காதான் மனத்திருளை வாங்காதானை. சொல்பாவும் பொருள் தெரிந்து தூய்மை நோக்கி. நாம் பாடுகின்ற போது பிழைவிடக்கூடாது. தேவாரங்களை சில பேர் சொல்லுவார்கள், நான் பல இடங்களில் மனச்சுத்தம் என்றால் சரி, அப்படியாக இருந்தால் எழுத்து பிழையோடு நீங்கள் புத்தகங்களை அச்சிடலாம் தானே. அது சந்தர்ப்ப சூழ்நிலையிலே நாம் சொல்கின்ற வார்த்தை. அதனாலே தான் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்றார் மாணிக்க வாசக பெருமான். ஆகவே நாம் பொருள் உணர்ந்து பொருளை பிரிக்க வேண்டிய இடங்களிலே பிரித்து, பிரிக்கக்கூடாத இடங்களிலே அந்த சொற்பதங்களை பிரிக்காமல், தமிழ் இலக்கணத்திலே பகுப்பதம் பகாப்பதம் என்று இருக்கின்றது. பிரிக்கக்கூடியது, பிரிக்க முடியாதது எல்லா மொழியிலும் இருக்கின்றது. அன்னேபிள் டு கம் அது ஆங்கிலத்திலும் இருக்கின்றது, இம்மேக்லி டச்சிலே இருக்கின்றது. ஆகவேதான் அததை நீங்கள் அந்தந்த வகையிலே வகுத்து இந்த பாராயண நூலை படிப்பதோடு பெரியவர்கள் மட்டுமல்லாமல் சிறியவர்களுக்கும் இவற்றை இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக நான் 17 வருடங்கள் அடியேன் என்னுடைய சிற்றறிவிலே இந்த ஆலயத்திலே வந்து திருமுறை தொண்டை அந்த பிள்ளைகளுக்கான மனனப் போட்டியிலே சிறியேன் இங்கே வந்து நடுவராக இருந்து 17 வருடங்கள் கலந்திருக்கின்றேன். அந்த பெருமானுடைய விநாயக பெருமானுடைய அந்த திருவருள் தான் என்பதனை இந்த வேளையிலே நான் அறியத்தந்து பெருமைக்கல்ல. இந்த பிள்ளைகள் தொடர்ந்து பெற்றோர்களுடைய ஊக்கத்தினாலே இது நடைபெறுகின்றது. இன்றைய தினம் ஒரு அன்பர் எழுதியிருந்தார், சதுர்த்தி இன்று விநாயக பெருமான் வீதி உலா வருகின்றார் என்று. அன்பர்களே, அவருக்காக கூறுகின்றேன், இன்று ஐப்பசி மாத அமாவாசை வந்து வருகின்ற சதுர்த்தி விநாயக பெருமானுக்கு சதுர்புயம், சதுர்முகம், சதுர்புஜம், பிரஜன்னவதனம் என்று எல்லாம் வேதத்திலே சொல்லப்படுகின்றது. நான்காவது நாள் அமாவாசை வந்தோ பௌர்ணமி வந்தோ வருவது பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அட்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அதன் பின்னாலே அமாவாசை அல்லது பௌர்ணமி வரும். ஆகவே இந்த பஞ்சமி கூட நாளைய தினம் பஞ்சமி முருகப்பெருமான் விஸ்வரூப காட்சியை காட்டின தினம். முதலிலே முருகன் சூரபத்மனுக்கு, சிங்கமுகாசுரனுக்கு, தாரகாசுரனுக்கு தான் பரபிரம்மம் என்பதனை காண்பித்த நாள் பஞ்சமி திதி. பஞ்சமி என்பது கூடாதது அல்ல, பஞ்சமி என்பது நல்லது. பஞ்சமி ஐந்தாவது நாள், பஞ்சாங்கம் 5 அங்கம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், அதே போல பஞ்சாமிர்தம், பஞ்சாயம். ஆகவே இந்த பஞ்சமி என்று கலண்டரிலே நாட்காட்டியிலே இருந்தவுடனே எல்லோரும் நினைப்பது அது கூடாத நாள் என்று. அது வேறு, அது வேறு, அது மரண வீடுகளிலே பார்க்கின்ற பஞ்சமி. ஆகவே நாளைய தினம் விஸ்வரூப காட்சி பல ஆலயங்களிலே சிறப்பாக பார்வதி தேவியிடமிருந்து முருகப்பெருமான் கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன் அன்னாள் பரிசுவை உணர்ந்திலேன் ஜான் மால் அயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்றோ என்று சூரபத்மன் வியந்து நிற்கின்றான் என்பதனை கச்சியப்ப சிவாச்சாரியார் தெளிவாக கூறியிருக்கின்றார் கந்த புராணத்திலே. நீங்கள் ஒன்றை தெரிந்திருக்க வேண்டும், கந்தசஷ்டி கவசத்திற்கு உண்மையானது, முதன்மையானது, ஆணிவேரானது எங்களுடைய இந்த கந்தசஷ்டி விரதத்திற்கானது கந்த புராணம். அதைத்தான் இங்கே ஐயா அவர்கள் முருகப்பெருமானுடைய மூலஸ்தானத்திலே திகத சக்கர செம்முகம் ஐந்துளான் என்ற காப்பு செய்யுளை உச்சி முன் மகுடம் சூட என்ற செய்யுளை பாடி நிறைவான வாழ்த்து செய்தி வான்முகில் வளாது பெய்க என்ற செய்யுளையும் பாடியிருக்கின்றார். மிக மிக சுருக்கமாக 10,458 பாடல்களை கொண்டது கந்த புராணம். அதிலே நிச்சயமாக நாம் பாடுவது யுத்த காண்டத்தை படிப்போம். 6 காண்டங்கள் இருக்கின்றது. அதிலே யுத்த காண்டத்தை படிப்போம். அந்த யுத்த காண்டத்திலும் வடிகட்டி சூரபத்மன் வதை படலம் என்பதனை படிப்பது வழக்கம். ஆகவேதான் நீங்கள் எல்லோரும் அந்த முருகப்பெருமானை வேண்டி கந்த சஷ்டி கவசத்தோடு கந்தர் அலங்காரம் இருக்கின்றது, அதெல்லாம் இங்கே அச்சிட்டிருப்பார்கள். ஆகவே விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மகுன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. மயூரம் என்றால் மயில், மயூரமுமே என்பார் அருணகிரிநாத பெருமான் என்பதனை கூறி இந்த வேளையிலே நேரத்தை கருத்தில் கொண்டு, இருந்தாலும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விரதம் உபவாசம் இருக்கின்றவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த திருமுறைகள், இன்று எங்களுடைய திருமுறைகளை நாம் பாடமாக்க வேண்டும். நிச்சயமாக பல பேர்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆலயத்திலே நான் பொதுவாக பார்த்திருக்கின்றேன், மகளிர்கள் மிக திறம்பட சிறப்பாக பல ஆண்டுகளாக பார்த்து வருகின்றேன். பஜனை, திருமுறைகள் படாமல் பின்னடிக்காமல் பாடி வருகின்ற ஒரு ஆலயத்திலே இந்த ஆலயமும் மிக சிறப்பான ஆலயம் என்பதனை நான் பெருமை அல்ல, உண்மையை கூறுகின்றேன். கூர் நவசக்தி விநாயகர் ஆலயம் என்று சீசஸ் நவசக்தி விநாயகர் ஆலயமாக இருக்கின்ற இந்த பெருமானுடைய ஆலயம். ஆகவேதான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பயிற்றுவிக்க வேண்டும். பிள்ளைகள் தொடர்ந்து பாடமாக்க வேண்டும். குறைந்தது இந்த 7 நாளுக்கும் இருக்கின்ற 7 பஞ்சபுராண தொகுப்பினை நீங்கள் பாடமாக்கினாலே உங்களுக்கு போதும் மாறி மாறி படிப்பதற்கு. ஆகவே இந்த கூர் நவசக்தி விநாயகர், மன்னிக்க வேண்டும், இப்பொழுது சீசஸ் நவசக்தி விநாயகர் ஆலயம் இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அருமையான தொகுப்பு, எழுத்து பிழைகள் எல்லாம் சீர் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சில வேளைகளிலே திருப்புகழிலே நான் ஒரு ஆலயத்தை ஆலய பெயர் சொல்லக்கூடாது, குறைமாத புணர்வோனே குமரேச குமரேசா என்று அச்சிட்டிருந்தார்கள். நான் அவர்களோடு எடுத்து கேட்டேன், எத்தனை மாசத்துல முருகப்பெருமான் பிறந்தவர் என்று. குறவர் அந்த குரத்தி மகளாகிய வள்ளியை புணர்ந்தவன் முருகப்பெருமான். ஒரு சொல்லில வருகிற அந்த சங்கிலி கொம்பினுடைய பாரதூரமான விளைவு. குறை மாத புணர்வோனே என்றால் 6 மாதம் 8 மாதத்தில் பிறந்தவன் முருகப்பெருமான். அப்படி அல்ல, குறவர் மகளாகிய வள்ளியை புணர்ந்தவன் முருகப்பெருமான் என்பது தமிழ். ஆகவேதான் இதை நீங்கள் எல்லோரும் கருத்திலே கொண்டு இந்த சிறப்பான புத்தகமாக 340 பக்கங்களோடு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிக அருமையான ஒரு விடயம், இன்றைய காலத்தின் தேவை. நாம் அதை உணர்ந்து அவர்களுடைய தொண்டை நவசக்தி விநாயகர் ஆலய பரிபாலன சபையினரும் நீங்களும் சேர்ந்து ஒத்துழைத்து இதை செய்திருக்கின்றீர்கள். எல்லோருடைய வீடுகளிலும் இருக்க வேண்டும். நீங்கள் இதனை பாராயணம் செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே அன்பாக உங்களை கேட்டுக்கொண்டு, கூடுதலாக நீங்கள் மனனம் செய்யுங்கள். எல்லோருக்கும் பாடம் இருந்தாலும் பாடம் இல்லாதவர்கள் நிச்சயமாக இதையெல்லாம் இப்பொழுது நாம் முதலிலே பாடினது கள்ளி முதுகாட்டில் ஆடி கண்டாய், நிறைவிலே வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய், மறைக்காடு திருமறைக்காடு எங்களுடைய இலங்கைக்கு அண்மையில் உள்ளது வேதாரண்யம், மறைக்காடுறையும் மணாளன் தானே. ஆகவேதான் திருமுறைகளை அந்தந்த இடங்களிலே அதற்கு ஏற்ற மாதிரி பாடினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனையும் இந்த வேளையிலே அன்பாக உங்களுக்கு கூறிக்கொண்டு நிறைவாக ஒன்றை கூறுகின்றேன். சில தேவாரங்கள் நாயன்மார்கள் அபரக்கிரியைக்கு ஏற்றால் போல் இருக்கின்றது, பெரியவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். அந்த தேவாரங்களை ஒரு மங்கள நிகழ்வு நடக்கின்ற போது நாம் பாடக்கூடாது. அதே போல அபரக்கிரிகையிலே போய் மிக அவதானமாக கேட்டுக்கொள்ளுங்கள், நான் தெரிந்து சொல்கின்றேன். நான் பல மரண வீடுகளுக்கு செல்கின்றவன் உங்களைப் போல. நல்ல மரண வீடுகளிலே போய் நின்று கந்த சஷ்டி கவசம் பாடக்கூடாது, இது எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். அதே போல மங்கள நிகழ்வு ஒரு திருமணம் நடைபெறுகின்ற இடத்திலே போய் நின்று எத்தாயர் சுற்றத்தார் எம்மான சும்மாடாம் ஏவல் நல்லார் செத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை. அங்கே மணமக்கள் மணவரையில் இருக்கின்றார்கள். காரணத்தோடு நான் சொல்கின்றேன். ஆகவே அபரக்கிரியை பரக்கிரியை இன்று வழிபாடுகள் இருக்கின்றது. நாயன்மார்கள் தமிழிலே எமக்கு தந்திருக்கின்றார்கள். அதை பொருள் தெரிந்து நீங்கள் பாட வேண்டும் என்று கேட்டு இந்த நிர்வாக சபையினருக்கு எனது மனப்பூர்வமான உரிமையோடு திருமுறையின் மேல், சைவத்தின் மேல், சைவ சமயம் தமிழின் மேல் பக்தியோடு அனைவருக்கும் இந்த யோகநாதன், செந்தில்நாதன், ஏனைய எங்களுடைய ரவி அண்ணை, இன்னும் பல அன்பர்கள் இதில் இருக்கின்றார்கள். இந்த ஒட்டுமொத்த நிர்வாகத்தினர் எல்லோருடைய பேரும் சொல்வது கடினம். அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறிய எனது மனப்பூர்வமான மகிழ்வுடன் கூடிய நன்றியை கூறி, தொடர்ந்து நீங்கள் இளம் தலைமுறையினரை இங்கே அழைத்து வாருங்கள். இளம் தலைமுறையினர் சுவாமிகாக வேண்டும், இறைவனுடைய திருமேனியை தோளிலே இவந்து வர செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே அன்போடு கேட்டு எல்லோரும் இன்புற்றிருக்க அந்த விநாயக பெருமானும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய பெருமான் முருகப்பெருமானும் அருள் புரிய வேண்டும் என்று மனம் மொழி மெய்களினாலே பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.